மாசமா தான் அந்த இதுல வரேன், நான் உள்ள வந்திருக்கிறேன்.
சந்தோஷம்.
எனக்கு லிங்கநாதன் வேலூர் சைட்ல இருக்காரு அவரு.
ம். ம்.
இதுல இப்போ ஐடி இப்போ போட்டு ஒரு 20 டேஸ் ஆகுது.
ம்.
20 டேஸ்ல கிட்டத்தட்ட ஒரு 9 3 ஐடியுமே நானே போட்டுக்கிட்டேன். கிட்டத்தட்ட 24 பாக்ஸ் வாங்கியிருக்கிறேன்.
குட். ம்.
20 பாக்ஸ் வாங்கியிருக்கிறேன். எக்ஸலண்ட் ரிசல்ட் எல்லாமே.
ஸ்வீட். ம்.
ஃபீட்பேக் நான் எடுக்கல, எடுத்துட்டு இருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சம் ஒரு வாரம் தான் நான் ஒரு 10 நாள் தான் ஆச்சு கொடுக்க ஆரம்பிச்சேன் எல்லாமே.
நீங்க சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன். நான் ஒரு பாக்ஸ் எடுத்து எங்கள் ஃபேமிலியோட சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். சாப்பிட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் கொடுக்க ஆரம்பிச்சேன்.
ஃபேண்டாஸ்டிக்.
நான் சாப்பிட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் கொடுக்கவே ஆரம்பிச்சேன். இப்போ நிறைய வாங்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் அந்த பெயின்னால தான் கொஞ்சம் சிரமம் அப்படியே டிலே பண்றாங்க. அதெல்லாம் சொல்லி சரி பண்ணிட்டேன்.
பெயின் பெயின் தான் வந்து பாத்தீங்கன்னா சாகுற வரையும் மறக்க வைக்காது.
எல்லாருமே ஆமா ஆமா, அதெல்லாம் ஒரு சிலர் முதுகு வலி தாங்க முடியல சார், என்ன சார் பண்ணணும்னு ஒருத்தர் ஊசி போய் போட்டாங்க, ஒருத்தர் அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க, என்னென்னமோ கேட்டாங்க. நான் வந்து என்னை நம்பிட்டீங்களா, என்னை நம்பிட்டீங்களா, உயிர் உங்ககிட்ட இருக்கு.
சொல்லுங்க சார், டாக்டர் சார். அவ்வளவுதான், அவ்வளவுதான். அப்படியே சொல்லுங்க, ஒண்ணுன்னு சொல்லுங்க. அது எந்த இடத்துல எல்லாம் வலி வருதோ அங்கெல்லாம் உங்களுக்கு நல்லது பண்ணிட்டு இருக்குங்கன்னு சொல்லுங்க. ஓகேங்களா?
இல்ல, சொல்லிட்டே இருக்கு. என்ன சொன்னாலும் அந்த வலி வரும்போது அவங்க வந்து அந்த துடிக்கிற போது இது பண்ணும்போது அப்படியே ரிவர்ஸ் ஆகுவாங்க கொஞ்சம்.
நல்லா இருப்பாங்க அவங்கதான் பின்னாடி நல்லா இருப்பாங்க சார், ரொம்ப நல்லா.
எனக்கு 3 பேர் பண்ணி சார் என்ன சார் பண்ணாரு சார், அதெல்லாம் சரியாயிடு சார்னு சொன்ன உடனே அப்புறம் அப்படியே மாறிக்கிட்டாங்க, அப்படியே மாறிடுறாங்க. அப்ப ஒரு கைடு இருந்தாதான் அவங்களுக்கு வந்து இதாகுது.
Sure sure sure.
அப்படியே என்ன ரிவர்ஸ் ஆகி எப்படியா மாத்திட்டு போயிடுறாங்க.
ம். ஓகே, அப்போ நீங்க வந்து நல்ல ஒரு ப்ரொஃபஷனல்ல இருக்கீங்க சார். ஆக்சுவலி உண்மையை சொல்லணும்னா எலிக்சர் மிக்ஸுக்கு பக்கத்துல தான் இருக்கீங்க. சோ கண்டிப்பா yes.
அதுதான் இப்போ ஆயிடுச்சு, எனக்கு Set ஆயிடுச்சு. நல்லாவே அது வந்து ஒரு இறைவன் கொடுத்த ஒரு பொக்கிஷம் தான் சொல்ல முடியும் அந்த அளவுக்கு வந்து. ஆனா இப்பதான் கிடைச்சிருக்குது, இல்லைன்னா நான் வேற லெவல்ல மாறி இப்ப நேரம்.
True true. No no no, நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. எந்த ஒரு விஷயமே வந்து நமக்கு கரெக்டான டைம்ல தான் வரும்.
அதான் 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 இப்பவே ராக்கெட்.
மேபி அது எல்லாருக்குமே உள்ள ஒரு எல்லாருக்குமே ஒரு என்ன ஃபீல் அப்படின்னா, இந்த பொருள் நமக்கு முன்னாடியே கிடைச்சிருந்தா நம்ம லைஃப் மாறி இருக்கும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா அன்னைக்கு இந்த மென்டாலிட்டி பத்தி நமக்கு தெரியாது.
அதான் அதான்
பட் நேச்சர் நமக்கு கரெக்டான இடத்துல கொடுத்துருக்கு.
அதான் அதான்.
சோ நான் என்ன சொல்லுவேன்னா, அந்த ஒரு ஏக்கத்தை கூட நீங்க என்ன பண்ணிடணும் அப்படின்னா நல்லா எடுத்து பண்ணிடணும், அவ்வளவுதான். சோ இப்போ உங்களை பொறுத்தவரை என்னன்னா, financial செக்டார்ல நீங்க ரொம்ப நல்லா ஏர்ன் பண்ணலாம்.
Yes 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 yes.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், அதாவது ப்ராடக்ட் மூவ் பண்றவங்களுடைய financial sector is ultimate. Network power is the very power. அது வந்து அது ஒரு தானிய கதை, அது நெட்வொர்க் Power.
Yes yes.
இன்னொன்னு வந்து பொருளை விற்க தெரியறவங்க வந்து ஆண்டர்பிரனர்,
Yes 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 yes.
தொழிலதிபர். ஓகேங்களா? சோ இந்த இதுலயே நீங்க ரொம்ப நல்லா வந்து ஆக்சுவலி வந்து பினான்சியல் ஃப்ரீடம் அடைய முடியும்.
இல்ல இது 100% இதுல வந்து நல்ல ஒரு இது கிடைச்சிருக்கு, எனக்கு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இப்போ ஐடி போடல, நான் வந்து என்னோட ஐடியா 3 டாப் அப் பண்ணிட்டு நானே வந்து இப்ப சேல்ஸ்ல தான் கொண்டு போயிட்டு இருக்கிறேன் இது வரையுமே.
Okay,
okay okay, 1000 box வைக்கணும்னு முடிவுல இருக்கிறேன்.
பரவாயில்லைங்க மேடம். தைராய்டு ப்ராப்ளம் தான் எனக்கு.
2 months 1000 box வைக்கணும்.
thank you so much. ரொம்ப ஹாப்பியா இருக்கு ஆக்சுவலி வந்து இந்த மாதிரி வாலண்டியர்ஸா வந்து ஃபர்ஸ்ட் எப்பவுமே வந்து நமக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல விஷயத்த வந்து என்னன்னா சொல்ல தெரியணும். அதுக்கான ஒரு விஷயம் தான் வந்து என்னன்னா இன்னைக்கான மீட்டிங். ஓகேங்களா? ஸோ.